Zeeraf Audio Novels தீராத காதல் நீ, அத்தியாயம் மூன்று. புலராத அந்த இளங்காலை பொழுதில் சில்லென்ற காற்று வந்து முகத்தில் மோத கடற்கரை ஓரமாக ஓடிக்கொண்டிருந்தான் சர்வானந்த். வியர்த்து வடிந்து தொப்பலாக நனைந்திருந்த டி ஷர்ட்டையும் பொருட்படுத்தாது ஓடிக்கொண்டிருந்தவனின் தலையிலிருந்து வடிந்த வியர்வை காதோரமாக அவனை நனைத்து கொண்டிருந்தது. கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்தவன் தன் பிளாக் அவுடியை நோக்கி நடந்து வந்தான். சூரியன் இன்னும் வந்திருக்கவில்லை. ஆனால் வருவதற்கான ஏற்பாடுகளை வானமங்கை ஏற்பாடு பண்ணி கொண்டிருந்தது. சர்வானந்த் இதுபோல் கடற்கரையில் நடைப்பயிற்சி செய்வது வாரத்தில் மூன்று முறை நடக்கும். தன் வீட்டிற்கு சற்று தொலைவில் இருக்கும் கடற்கரைக்கு தன் காரில் வந்து விடுவான். மற்ற நாட்களிலெல்லாம் வீட்டில் இருக்கும் ஜிம்மில் ஒர்க் அவுட் செய்வதோடு சரி. நேற்று அவன் தாயின் வார்த்தைகள் அவனை மிகவும் வதைத்த போதிலும் அலுவலக வேலைகளில் மூழ்கிய பிறகு அவன் அதனை மறந்தும் போயிருந்தான். வேலை என்று வந்துவிட்டால் அவன் மூளையில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் ஓடிக்கொண்டிருக்கும். அவன் மனதில் இருக்கும் வேதனைக்கான மருந்துதான் அவனுடைய பிசினஸும் பணத்திற்காக அவனிடம் வரும் மங்கைகளும். அவன் இவ்வளவு திடமாக இருக்கிறான் என்றால் இந்த இரண்டு நாள் மட்டும்தான் என்று சொன்னாலும் மிகையாகாது. காரின் அருகில் வந்தவன் உள்ளே இருந்த துவாலையை எடுத்து தன் முகத்தில் வழிந்திருந்த வியர்வையை துடைத்து கொண்டான். அந்த நேரம்தான் அவன் காதிற்கு அந்த சத்தம் கேட்டது. அந்த கடற்கரை காற்றில் அவனின் பூனை காதிற்கு மிகவும் துல்லியமாக கேட்டது அந்த கொலுசொலி சத்தம். சுற்றி முற்றி பார்த்தான். சர்வாவின் இடப்புறத்தில் ஒரு பெண் கடற்கரை மணலில் கடலை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். ஒற்றை புருவம் ஏற அப்பெண்ணை பார்த்துவிட்டு சுற்றியுள்ள இடத்தையும் அப்போதுதான் ஆராய்வது போல பார்த்தான். ஒரு மனித நடமாட்டம் கூட இல்லை அவ்விடத்தில். அவனும் அவளும் மட்டுமே இருந்தனர். ஒரு பெண் தைரியமாக இந்த இடத்தில், அதுவும் இந்த நேரத்தில் என்ன செய்கிறாள் என்று யோசித்தவனின் கால்கள் தன்னிச்சையாக அவளை நோக்கி சென்றது. சூரியனும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து வெளிச்சத்தை பரப்பிக் கொண்டிருந்தது. அமர்ந்திருந்தவளின் அருகில் சற்று இடைவெளி விட்டு சென்ற சர்வா, எக்ஸ்கியூஸ் மீ, இந்த டைம்ல இங்க என்ன பண்றீங்க? கரிசனமாக வினவினான். சர்வா பெண்களுடன் கூத்தடிப்பவன்தான். ஆனால் விரும்பி தன்னிடம் வரும் பெண்களுடன் மட்டுமே பழகுவானே தவிர தன்னை ஏறெடுத்தும் பார்க்காத பெண்களை கண்டு கொள்ள மாட்டான். உண்மையில் இந்த பெண்ணிற்கு ஏதோ பிரச்சனை என்று தோன்றவே அவளுக்கு உதவி செய்வதாக நினைத்துதான் அவளிடம் பேசுவதற்காக வந்திருந்தான். அப்பெண் பதில் கூறாமல் மௌனமாய் அமர்ந்திருந்தாள். அவன் விடவில்லை. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்ககிட்ட தான் கேக்குறேன். அவன் உரக்க கேட்க அவள் தன்னிடத்திலிருந்து எழுந்தாள். தலை கவிழ்ந்திருந்ததால் அவளின் முகத்தை காண முடியாமல் போனது அவனால். மேலிருந்து கீழ் வரை அளவெடுத்தான் அவளை.
பச்சை நிற குர்தாவும் கருப்பு நிற லெகினும் அணிந்திருந்தாள். அவளது தோளில் கருப்பு நிற துப்பட்டா ஒன்று ஒரு பக்கமாய் தொங்கிக் கொண்டிருந்தது. அவளது இடையை தொடும் பின்னப்பட்ட கூந்தல் முன்பக்கமாக கிடந்தது. ஒரு கையில் தங்க பிரேஸ்லெட், காலில் வெள்ளி கொலுசு, காதில் ஃபேன்சி கம்மல் தொங்கிக் கொண்டிருந்தது. அவளுக்கு அருகில் ஒரு பை ஒன்று உட்கார்ந்து கொண்டிருந்தது. இத்தனையை தான் அவனால் பார்க்க முடிந்தது. ஹலோ என்று அவன் அவளின் முன்பு சுண்டிவிட மெதுவாக தலையை உயர்த்தினாள் அவள். பார்த்தவன் அப்படியே பிளாட் ஆகி நின்று விட்டான். ஐந்தடி உயரம்தான். அவளின் மை தீட்டப்பட்டிருந்த கண்கள்தான் அவளுக்கு அத்தனை அழகாக இருந்தது. அழகான புருவங்களும் கண்களும் போதும் அவள் அழகி என்று கூற. கூரான சிறிய மூக்கு, அளவான நெற்றி, சாயம் பூசப்படாத இயற்கையிலேயே சிவந்த உதடுகள், அவ்வளவுதான் அவளின் அழகு முகம். சர்வா இவளை விட பேரழகியாய் திகழும் அழகிகளை எல்லாம் பார்த்திருக்கிறான், பழகி இருக்கிறான். ஆனால் இவள் ஏதோ ஒரு விதத்தில் அவனை வெகுவாக பாதித்தாள். வயிற்றில் பட்டாம்பூச்சிகள் பறந்தன. இதயம் வேகமாக துடித்தது. ஏனென்று தெரியாமல் அதிகமாக மூச்சு வாங்கியது. அவனுடைய நா my angel என்று முணுமுணுத்தது. அப்பெண் அவனின் பார்வையைக் கண்டு பயந்து போனாள். வைத்து கண் வாங்காமல் தன்னை பார்க்கும் அவனின் அருகில் நிற்பது தனக்குதான் ஆபத்து என்று நினைத்தாளோ என்னவோ. கீழே குனிந்து தன் பையை கையில் எடுத்துக்கொண்டு நடையை கட்டினாள். அவளை கண்டு பிரமித்து போய் நின்றவன் அவள் புறப்படுவதை உணர்ந்து ஹே ஹலோ என்று அவளது முன்னிலையில் வந்து நின்றான். என்னை விட்டு எங்க போற என்றவனை வினோதமாக பார்த்தாள் அவள். தான் கேட்ட பிறகுதான் தான் என்ன கேட்டோம் என்பதையே உணர்ந்தவன் மானசீகமாக தலையில் கொட்டிவிட்டு ஹாய், I am Sharwa, Sarvanand என்று அவளிடம் கையை நீட்டினான் சர்வா. அவனது கையை பற்றாமல் அவனையே தான் வினோதமாக பார்த்தாள் அவள். என்ன, என்னை பார்த்து பயப்படுறியா? நான் நல்லவன்தான். அவளின் அச்சத்துடன் கூடிய பார்வையைக் கண்டு அவன் தனக்கு தானே சர்டிபிகேட் கொடுத்து கொள்ள அப்போதும் அவள் அதே பார்வையுடன் தான் நின்றாள். இப்போ எதுக்கு ஏதோ வினோதமான மிருகத்தை பாக்குற மாதிரி பாக்குற? உனக்கு ஹெல்ப் பண்ணதான் வந்தேன். என்ன பிரச்சனை உனக்கு? கையில் பேக்கோட வந்திருக்க, வீட்டை விட்டு வந்துட்டியா? அவன் படபடவென்று பேசிக்கொண்டே போக ஏனென்று தெரியாமல் அழுதாள் அவள். ஏனோ அவளது அழுகை அவனை அதிகமாய் பாதித்தது. ஹே, இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்னா அழற? அவன் கேட்க அவள் பதில் கூறவில்லை. சிறு குழந்தையைப் போல் கண்ணை கசக்கிக் கொண்டு நின்றாள். வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு வந்துட்டியா? தன் மனதில் உதிர்த்த கேள்வியை அவளிடம் கேட்க இல்லை என்பது போல் தலையாட்டினாள் அவள். உன்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்களா? கேவலமான கேள்வியாக இருந்தாலும் இதையும் கேட்டு வைத்தான் அவன். அதற்கும் இல்லை என்று தலையசைப்புதான். ஒருவேளை அப்படி இருக்குமோ என மனதில் பாரம் ஏற அந்த கேள்வியையும் கேட்டான். நீ யாரையாவது லவ் பண்றியா? அவனுக்காக தான் வந்தியா என கேட்க அதற்கும் வேகமாக இல்லை என்ற பதில்தான்.
அப்பாடா என்று பெருமூச்சு விட்டவன், அப்போ என்னதான் உனக்கு ப்ராப்ளம் என்றான் அக்கறையான குரலில். அவள் பதில் பேசாமல் நிற்க அவனுக்கு கோபம் வரவில்லை. ஆனால் இவ்வளவு பொறுமையானவனும் அவன் இல்லை. கேள்வி கேட்டால் உடனே பதில் வரணும், இல்லை என்றால் வார்த்தைகளால் குதறி விடுவான். இவளிடம் மட்டும் தன் கோபம் வெளிப்படாமல் இருப்பதை எண்ணி அவனுக்குமே ஆச்சரியம்தான். உதட்டுக்குள் சிரித்து கொண்டான். இங்க பாரு, உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். தயவு செய்து வாயை திறந்து ஏதாச்சும் பேசுமா. அவனது இறங்கிய பேச்சில் அவனை நிமிர்ந்து பார்த்தவள் மீண்டும் தலை தாழ்த்தி, ஏ எனக்கு வேலை வாங்கி தர முடியுமா என்றாள் தயங்கிய குரலில். வாவ், இது குரலா? இவ்வளவு இனிமையா இருக்கு, அப்படியே காதுல தேன் வந்து பாய்ந்த மாதிரி இருக்கே என சிலிர்த்து போனவன், வேலைதானே, நானே உனக்கு வாங்கி தரேன் வா என அவன் முன் செல்ல, என்னை ஏமாத்தி கடத்திட்டு போயிட மாட்டீங்கல்ல என்றாள் மருண்ட விழிகளுடன். அவளை பார்த்து அழகாய் சிரித்தவன், என்னை பார்த்தா கிட்னாப்பர் மாதிரியா இருக்கு? எனக்குன்னு இந்த ஊர்ல நல்ல பேர் இருக்குமா? தாராளமா நீ என்னை நம்பி வரலாம் அவன் சொல்ல தலையசைத்து விட்டு அவனுடன் புறப்பட்டாள் அவள். தன் காரில் தன்னுடன் அமர்ந்திருந்தவளிடம் வண்டியை எடுக்கும் முன் அதி முக்கியமான கேள்வியை கேட்டான் ஷர்வா. உன் நேம்? மேகவதி. மேகா என்றாள். அவளின் மர்மமான புன்னகையை அவளது பெயரை மனதினில் சொல்லி பார்த்து கொண்டவன் காண தவறிப் போனான். இந்த டைம்ல தனியா வந்திருக்கே, அவ்வளவு துணிச்சலா உனக்குள்ள? காலம் எவ்வளவு கெட்டு போயிருக்குன்னு தெரியுமா தெரியாதா உனக்கு? அவளிடம் பேசிக்கொண்டே வண்டி ஓட்டி கொண்டிருந்தான் ஷர்வா. அது அது என்றவள் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. உன் வீடு எங்க இருக்கு? உன் அப்பா அம்மா என்ன பண்றாங்க? என்ன காரணத்துக்காக இந்த இடத்துக்கு வந்த? அவன் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போக, அது எனக்கு வீடு இல்ல, அம்மா அப்பாவும் இல்ல, நான் ஒரு அனாதை, ஆசிரமத்துல தான் வளர்ந்தேன். ஸ்காலர்ஷிப் மூலமா என் படிப்பை முடிச்சேன். அப்புறம் ஹாஸ்டல்ல தங்கி இருந்தேன். நான் ஒரு துணிக்கடையில தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். என் படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்கல, அதனால தான் நான் டெக்ஸ்டைல்ஸ்ல வேலை பார்த்தேன். ஆனா அங்க ஒரு பிரச்சனை, அதனால வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. ஹாஸ்டல் வார்டன் மாச வாடகை கொடுக்கலன்னு வெளியே அனுப்பிட்டாங்க. எங்க போறதுன்னு தெரியல, அதனால தான் பீச்சில் போய் உக்காந்துட்டு இருந்தேன். மூக்கை உறிஞ்சியபடி மிகவும் சாமர்த்தியமாக பொய் ஒன்றை இட்டு கட்டி கூறினாள் மேகா. அவள் சொல்லிய விதமும் அவளுடைய முக பாவனையும் உண்மைக்கு வெகு அருகில் இருந்தது. அதனால் சர்வாவும் நம்பினான். அவளுக்காக வருத்தப்பட்டான். முதல் பார்வையிலேயே அவளை தன் ஏஞ்சல் என்று உணர்ந்தவன் இனி அவளுக்கு எந்தவித துன்பத்தையும் வரவிடக் கூடாது என நினைத்தான். கவலையை விடு, இப்போதான் என்கிட்ட வந்துட்டல்ல, உனக்கு இனி நான் இருக்கேன். உனக்கு என்ன தேவையோ அதை நான் தரேன் என்றான். இல்ல, எனக்கு வேலை மட்டும் வாங்கி தந்தா போதும் என்றாள் மேகா. சரி, நீ என்ன படிச்சிருக்க? B S C chemistry. மேல படிக்கலையா? ம்ஹும், எனக்கும் படிப்புக்கும் ரொம்ப தூரம். இதுவே முட்டி மோதிதான் படிச்சேன். அவள் இதை சொல்லும் போதே அவனது இதழில் புன்னகை அரும்பியது. ஓகே, நீ ஆபீஸ்லயே வேலைக்கு சேர்ந்துக்கலாம். உனக்கு என்ன வேலைன்னு நான் அப்புறம் சொல்றேன் என்றான். ஓ, Thank you. அப்படின்னா நீங்க பெரிய பிசினஸ் மேனா? ம், சில பேர் அப்படிதான் சொல்லிக்கிறாங்க என்றவன், இனி நீ எங்க தங்குறதா இருக்க? பேசாம என் வீட்லயே தங்கிடு என்றான் அவள் பதில் சொல்லும் முன்னரே. இல்ல இல்ல, வேலை தந்தா மட்டும் போதும், நான் வேற ஹாஸ்டல் பாத்துக்கிறேன். நீ சும்மா ஒன்னும் இருக்க வேணாம், உன் மாச சம்பளத்துல பிடிச்சுக்கிறேன். என் வீட்ல உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் கேரண்டி தரேன் என்றான் அவளை பக்கத்திலேயே வைத்து ரசிக்கும் எண்ணத்துடன். அவளுக்கும் அவனுடன் இருப்பதுதான் வேண்டும். ஆடு தானாக வந்து தலையை கொடுக்கும் போதும் அவள் வேண்டாம் என்று விலகி போவாளா என்ன? சரி என்றால் தலையசைப்பாக. சர்வாவிற்கு மனம் மகிழ்ச்சியில் துள்ளாட்டம் போட்டது. தனக்கு அவளால் வரப்போகும் ஆபத்து தெரியாமல். பேச்சிற்கிடையில் வீடு வந்து சேர்ந்தனர் இருவரும். மேகா வீட்டின் பிரம்மாண்டத்தை பார்த்து கண்களை விரித்தாள். உள்ளவா? வாசலிலேயே நின்று பார்த்து கொண்டிருந்தவளை சர்வாவின் குரல் உள்ளே அழைத்தது. சர்வா யாரோ முகம் தெரியா பெண்ணுடன் வந்ததைக் கண்ட பாஸ்கரன் கேள்வி கேட்கவில்லை சர்வாவிடம். ஆனால் சர்வா பதில் சொன்னான். பாஸ்கர், இந்த பொண்ணு இனி இங்கேதான் இருப்பாங்க, நம்ம ஆபீஸ்ல தான் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க என்றான். பாஸ்கர் அதை பற்றி மேலும் எதுவும் கேட்கவில்லை. சர்வா பல பெண்களுடன் பழகுவது தெரியும். ஆனால் வீட்டிற்கு இதுவரை எந்த பெண்ணும் வந்ததில்லை. மேகாவை பார்த்ததும் அந்த ஆச்சரியம் மட்டும் இருந்தது. அதே நேரம் வந்திருக்கும் பெண்ணும் நல்ல குடும்ப பெண்ணாக தெரிய அவனால் எதையும் புரிந்து கொள்ள இயலவில்லை. அமைதியாக தன் வேலையை பார்க்க சென்று விட்டான். சர்வா மேகாவின் அறையை காட்டி அலுவலகம் செல்வதற்காக தயாராக சொல்லிவிட்டு தனதறைக்கு சென்றான். மேகா வெற்றி புன்னகையுடன் தன் போனை எடுத்து டயல் செய்தாள் தன் தமக்கையின் எண்ணிற்கு. அத்தியாயம் நாலு. அக்கா, நம்ம பிளான் படி அவன் வீட்டுக்குள்ள நான் நுழைஞ்சிட்டேன். இந்த பக்கம் மேகா அந்த பக்கத்துல இருந்த நிரஞ்சனாவிடம் சொல்ல, என்ன சொல்ற மேகா, இவ்ளோ சீக்கிரம் எப்படி நுழைஞ்ச என்றாள் நிரஞ்சனா சற்று பதற்றத்துடன். இப்போ எதுக்குக்கா டென்ஷன் ஆகுறீங்க? பையன் தானா வந்து தலைய கொடுத்திருக்கான் என்றவள், வீக்லி ட்வைஸ் அவன் பீச்சுக்கு வரதா நமக்கு தெரியும். அத கணக்குல வச்சு நான் சும்மா தான் விடியறதுக்கு முன்னாடி பீச்சுக்கு போனேன். அவனும் வந்தான். அவன் பார்வைக்கு நான் படணும்னு என் கொலுசலை மூலமா அவனை என் பக்கம் திரும்ப வச்சேன். அவனும் என்ன பார்த்தான், என்கிட்ட விசாரிக்க வந்தான். நான் ஒரு அனாதை அப்படி இப்படின்னு அழுது ஆக்டிங் பண்ண அவனும் நம்பிட்டான் என மேகா சொல்லி கொண்டிருக்கையில், மேகா, அவன் அத்தனை சுலபமா நம்புற ஆள் இல்ல. எனக்கு பயமா இருக்கு. பொண்ணுங்க விஷயத்துல அவன் எப்படிப்பட்டவன்னு நமக்கு தெரியும். அவன் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தான் உன்னை அவன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்கான் என பதட்டப்பட்டாள் நிரஞ்சனா. அக்கா, நான் பார்த்த வரைக்கும் அவன் பார்வையில சின்னதா கூட சந்தேகமும் இல்ல. என் மேல தப்பான பார்வையும் படல. அப்புறம் முக்கியமான விஷயம், அவன் அவனோட பழகுற பொண்ணுங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டான். என்ன அவன் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கானா அது என் மேல இருக்க நம்பிக்கையால தானே.
அப்படியே அவன் வேற ஒரு நோக்கத்திற்காக அழைச்சிட்டு வந்திருந்தாலும் அவனை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். தயவு செஞ்சு நீங்களும் பயந்து என்னையும் பயம் கொள்ள வைக்காதீங்க. அவன் உயிரை எடுத்துட்டு தான் நான் இங்கிருந்து புறப்படுவேன். தம்பிய பாத்துக்கிறங்க என சொல்லிவிட்டு இணைப்பை துண்டிக்க அவளும் தன் தங்கையின் துணிச்சல் பேச்சில் சற்று நிம்மதி வந்தவளாய் அவளுக்கு பல ஜாக்கிரதை சொல்லிவிட்டு போனை கட் செய்தாள். தி கிரேட் பிசினஸ்மேன் சர்வானந்த் கூடிய சீக்கிரமே ஒரு பொண்ணு கையால துடி துடிச்சு சாக போறாரு என வன்மையாக சிரித்தவள் தன் துணி ஒன்றை எடுத்துக்கொண்டு பாத்ரூமிற்குள் நுழைந்தாள். சர்வா தன் அலுவலக உடையில் டைனிங்கில் ஆஜராகி இருந்தான். சாப்பாடு பரிமாற வந்த பாஸ்கரை தடுத்துவிட்டு மேகாவிற்காக காத்திருந்தான். பாஸ்கர் அன்று அவனை ஆச்சரியமாக பார்த்தான். தான் சிறிது நேரம் தாமதப்படுத்தினாலே பாஸ்கர் பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் என்று கத்தி கூச்சலிடுபவன் இன்று அவன் சாப்பிடும் நேரம் கடந்த பிறகும் அவளுக்காக காத்திருக்கிறானே, அப்படி அந்த பெண் எத்தகைய முக்கியமாக போய்விட்டாள் என்று குழம்பி போனான். ஆறாமற குளித்துவிட்டு பொறுமையாக வெளிவந்த மேகா சர்வா டைனிங்கில் இருப்பதைக் கண்டு கொண்டு அவசரமாக வருவது போல் பாவனை செய்து கொண்டு, சாரி கொஞ்சம் லேட்டாகிடுச்சு என்றாள் பவ்யமாக. It's okay, உக்காரு என நாற்காலியை காட்ட அவளும் அமர்ந்தாள். பாஸ்கர் இருவருக்கும் பரிமாறிவிட்டு நகர்ந்து விட்டான். அந்த நேரத்தில் தன் தொழிலை பற்றி அவளுக்கு விளக்கிக் கொண்டிருந்தான் சர்வா. இருவரும் உணவருந்தி முடித்த நேரம் அசோக்கும் வந்திருந்தான். மேகாவையும் அவனுக்கு அறிமுகம் செய்து வைத்தவன் தன்னுடன் தன் வண்டியில் அவளை அலுவலகம் அழைத்து சென்றான். அந்த பெரிய கேட்டை கடந்து உள்ளே சென்ற சர்வாவின் கார் வழக்கமாக பார்க் செய்யும் இடத்தில் நின்றது. சர்வாவை தொடர்ந்து காரிலிருந்து இறங்கிய மேகா உயர்ந்து விரிந்து நின்ற கண்ணாடி சாளரங்களால் சூழப்பட்ட அந்த அடுக்குமாடி கட்டடத்தை பார்த்து அசந்துதான் போனாள். நிமிடங்கள் கடந்த பிறகும் கட்டிடத்தையே ரசித்து நின்றவளை ரசித்த அவன், எவ்வளோ நேரம்தான் வெளியவே நிக்க போற, உள்ள பார்க்கவும் நிறைய இருக்கு, கம் என அழைக்க அவனுடன் நடந்தாள் மேகா. சர்வாவை கண்டதும் அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் காலை வணக்கம் வைக்க சிறு தலையசைப்பில் அதனை ஏற்றவன், கைஸ் இது மேகா, இனி நம்ம கூட தான் ஒர்க் பண்ண போறாங்க என மேகாவை அறிமுகம் செய்து வைக்க அனைவரும் அவளுக்கு கை குலுக்கி வாழ்த்து கூறினர். அதற்கு மேல் அங்கு யாரும் நிற்கவில்லை. தத்தம் கேபினில் அமர்ந்து வேலையை பார்க்க தொடங்கிவிட்டனர். அவர்களுக்கு தெரியும் அவர்களின் முதலாளியை பற்றி. இன்னும் சில நொடிகள் நின்றாலே பார்வையால் எரித்து விடுவான் என்று. அதனால் அவன் குணம் புரிந்து வாழ்த்து சொல்லும் நேரம் முடிந்துவிட்டது என்று தங்கள் வேலையை பார்க்க சென்று விட்டனர். சர்வா அந்த பில்டிங்கில் இருக்கும் மொத்த இடங்களையும் மேகாவிற்கு காட்டினான். புதிதாக வந்த ஊழியருக்கு நம்ம முதலாளியை சுற்றி காட்டுகிறாரா என்று பல பேருக்கு வியப்பாக இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளவில்லை அவர்கள். பொருட்கள் உற்பத்தி செய்யும் பிரிவு, தையல் பிரிவு, செக்கிங் பிரிவு, கரை நீக்கி பிரிவு, பேக்கிங் பிரிவு, அயனிங் பிரிவு, ஃபில்லிங் ஏரியா, ஷிப்மெண்ட் பிரிவு என்று அந்த கட்டிடத்தினுள் இருக்கும் அனைத்து இடங்களையும் காட்டினான் சர்வா. ஆயிரம் பேருக்கு மேல் வேலை செய்து கொண்டிருந்தனர் அந்த கட்டிடத்தினுள்.
மேகா பிரமித்து போனாள். சர்வா வேலை சரியாக நடக்கிறதா என பார்வையிட்டுக் கொண்டே ஒவ்வொரு இடத்தை பற்றியும் அவளுக்கு விளக்கிக் கொண்டே வந்தான். மேகா அவன் சொல்லும் விளக்கங்களையும் அவ்விடத்தையும் வாய் திறவாமல் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் வந்தாள். அனைத்து இடங்களையும் பார்த்து முடித்துவிட்டு தன் கேபினுக்கு மேகாவை அழைத்து வந்தான் சர்வா. மிகவும் சோர்வுடன் நாற்காலியில் அமர்ந்தவளிடம் கண்ணாடி டம்ளரில் இருந்த குடிநீரை எடுத்து கொடுத்தான். அவளுக்கும் அதன் தேவை இருந்தமையால் மறுக்காமல் வாங்கி குடித்தவள் thanks என்றாள். என்ன ஒரு நாளே டயர்டாகிட்டியா? அவன் கண்களில் குறும்பு பார்வை மின்ன கேட்க, இல்ல சார், அது கொஞ்சமா என்று தயங்கி அசடு வழியே சிரித்தாள். தானும் சிரித்தவன் don't call me sir என்றான் அழுத்தமான கண்டிப்பான குரலில். என்னோட எம்டிய சார்னு கூப்பிடாம வேற எப்படி கூப்பிடுறது? அவள் கண்களை சுருக்க, அது own choice, but don't call me sir என்றான் இந்த முறை மேலும் அழுத்தமாக. இவனோட பார்வையே சரியில்லையே, மேகா கேர்ஃபுல்லா இருந்து கொடி என தனக்குத்தானே ஜாக்கிரதை சொல்லிக் கொண்டிருந்த நேரம் அனுமதி கேட்டுவிட்டு அசோக் உள்ளே நுழைந்தான். மேகா, நீ அசோக் கூட போ, அவன் உன்னோட கேபினம் காட்டுவான் சர்வா சொல்ல சிறு தலையசைப்புடன் அவனுடன் சென்றாள் மேகா. அடுத்த ஒரு வாரத்தில் தன் வேலைகளை பற்றி நுணுக்கமாக கற்றுக்கொண்டாள் மேகா. அதைவிட சர்வாவை பற்றியும் தெரிந்து கொண்டாள். அவன் எந்த நேரத்தில் எங்கு செல்கிறான் வருகிறான், எப்போது வீட்டில் இருக்கிறான் என்பதையெல்லாம் கண்காணிக்க தொடங்கியிருந்தாள். அவள் அக்கா பயந்ததைப் போல அவன் மேகாவிடம் தவறான முறையில் பழக முயலவில்லை என்று அவனுடைய கண்ணியமான பார்வையின் மூலம் புரிந்து கொண்டாள் மேகா. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் அவன் எந்நேரமும் மேகாவுடன் இருப்பதுதான். மேகாவை பற்றி அவனுக்கு துளியும் சந்தேகம் இல்லை. அவன் மனம் கவர்ந்த பெண்ணாகிவிட்டாளே அவள். அதனால் அவளை தன் பார்வையில் படுமாறே வைத்துக் கொண்டான். அவன் வேலை விஷயமாக வெளியே செல்லும் போதெல்லாம் அவளையும் உடன் அழைத்துக் கொள்வான். அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வரவும் வீட்டிற்கு செல்லவும் அவளுடன் தான் செல்வான். மூன்று வேளை உணவுகளையும் இருவரும் ஒன்றாகத்தான் உண்பார்கள். இரவு தூங்கும் நேரம் மட்டும்தான் தனித்தனியாக செல்வார்கள். அந்த நேரத்தில்தான் மேகா தன் உடன் பிறந்தவர்களுடன் பேசிக் கொள்வாள். எந்நேரமும் சர்வா அவளையே ஒட்டிக்கொண்டு திரிவதால் தான் சர்வாவை பற்றிய அனைத்தையும் தெரிந்து கொள்ள முடிந்தது அவளால். அதே சமயம் அவனை கொலை செய்யும் நோக்கத்திற்காக வந்தவளுக்கு இதனால் அவனை எதுவும் செய்ய முடியாமலும் போனது. அதற்காக அவள் கவலை கொள்ளவில்லை. சமயம் பார்த்து காத்திருந்தாள். அதேபோல் அன்று அவளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைத்தது. பாஸ்கரன் உடல்நிலை இல்லாமல் படுத்துவிட்டான். அவனுக்கு நீரிழிவு நோய் இருப்பதால் சில சமயம் உடல்நிலை சரியில்லாமல் போவது வழக்கம். சர்வாவின் மூலம் ஃபேமஸான மருத்துவரிடம் சிகிச்சை பெற்று கடந்த ஆறு மாதமாக எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நலமாகத்தான் இருந்தான். ஆனால் இப்போது ஏனென்று தெரியாமல் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட அவனை ஓய்வு எடுத்துக்க சொல்லிவிட்டான் ஷர்வா. அன்று ஷர்வாவும் மேகாவும் ஹோட்டலில் சாப்பிட்டுக் கொண்டனர். பாஸ்கரனிற்கு டிரைவர் மூலமாக உணவு அனுப்பி வைத்தான் ஷர்வா.
இரவு உணவையும் வெளியில் சாப்பிட்டுவிட்டு வந்தவர்கள் தங்கள் அறையில் புகுந்து கொண்டனர். மணி அப்போது ஒன்பது தான் என்பதால் சர்வா வீட்டின் ஹாலில் தன் லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்தான். சர்வா அமர்ந்திருப்பதை மாடியில் நின்றபடி பார்த்து கொண்டிருந்த மேகா, இவனை பார்க்க பார்க்க ஆத்திரமா வருது, இவனை இப்போதே ஏதாவது செய்யணும், ஏதாச்சும் செய் மேகா என்று முகத்தில் வெறி தெரிய தன்னைத்தானே ஊக்கப்படுத்தினாள். அந்த நேரம் பாஸ்கரன் அறையிலிருந்து வெளிவந்தவன் அடுக்கலைக்குள் சென்றான். அவனை கவனித்த சர்வா, பாஸ்கர் எங்க போற, இப்போ உன் ஹெல்த் எப்படி இருக்கு என்றான் அக்கறையாக. இப்போ பரவாயில்ல சார், நைட்ல பால் குடிப்பீங்கள சார், நான் எடுத்துட்டு வரேன் என்று சென்றவனின் குரலே அவன் உடல்நிலை இன்னும் சரியாகவில்லை என்பதை பறைசாற்ற, பாஸ்கர் எனக்கு எதுவும் வேணாம், நீ போய் ரெஸ்ட் எடு என்றான் சர்வா. இல்ல சார் என தயங்கியவன் சர்வாவின் பார்வையில் அடங்கி போய் தனதறைக்குள் நுழைந்து கொண்டான். ஓ, சாருக்கு பால் குடிக்கிற பழக்கம் எல்லாம் இருக்கா, நல்லதா போச்சு என்றவள் முகத்தில் குரோத சிரிப்பு ஒன்று பூத்திருக்க அதே சிரிப்புடன் தன்னறைக்கு சென்று சில வினாடிகளில் வெளிவந்தவள் கீழே இறங்கி சர்வா இருக்கும் இடத்தை கடந்து அடுக்கலைக்குள் நுழைந்தாள். சர்வா அவளை கவனித்தாலும் எதுவும் கேட்கவில்லை. அவளுக்கு ஏதாவது தேவை இருக்கும் என்ற எண்ணத்தில் விட்டுவிட சில நிமிடத்திலேயே சர்வாவின் முன்பு நின்றாள் மேகா, கையில் பால் டம்ளரோடு. அவன் புருவம் உயர்த்தி பார்க்க, பாஸ்கரனா சொன்னதை கேட்டேன், உங்களுக்கு பால் குடிக்கிற பழக்கம் இருக்காமே, அவருக்கு உடம்பு முடியலல்ல, அதான் நான் கொண்டு வந்தேன். ம் என அவள் டம்ளரை நீட்ட, thank you என வாங்கி கொண்டான் இதழ் விரியலுடன். உனக்கு என அவன் கேட்க, இல்ல எனக்கு பால் பிடிக்காது என்றாள். ம் என்றவன் அதனை வாய்க்கருகில் கொண்டு போன நேரத்தில் சரியாக அவனது போன் அலறியது. அவன் டம்ளரை மேஜையில் வைத்துவிட இங்கு மேகாவிற்கு தான் சலிப்பு தட்டியது. இந்த நேரத்தில் தான் போன் வரணுமா என்று. அவன் போனில் வேலை விஷயமாக ஏதோ பேசிக் கொண்டிருக்க மேகாவிற்கு அவன் எப்போது பேசி முடித்து அந்த விஷம் கலந்த பாலை குடிப்பான் என்று தவிப்பாய் இருந்தது. பத்து நிமிடங்கள் கடந்தும் அவன் போன் காலில் மூழ்கியிருக்க மேகாவிற்கு பொறுமை காற்றில் பறந்தது. பால் ஆறுது, குடிச்சுக்கிட்டே பேசலாமே. உள்ளே எரிந்து கொண்டிருக்கும் அனலை வெளிக்காட்டாமல் சாந்தமான குரலில் சொல்ல அவனுக்கு அதெல்லாம் காதில் விழவில்லை. போன் பேசுவதிலேயே ஆர்வமாக இருந்தான். சரியாக இருபது நிமிடத்திற்கு பிறகு போனை காதிலிருந்து எடுத்தான் சர்வா. டேபிள் மீதிருந்த பால் டம்ளரை தானே எடுத்து அவனிடம் மீண்டும் நீட்டினாள் மேகா. சாரி, முக்கியமான கால் என்றவன் டம்ளரை கையில் வாங்கினான். அவன் அதனை குடிப்பதற்காக வாய்க்கருகில் கொண்டு சென்ற நேரம் டம்ளர் கீழே விழுந்து நொறுங்கியது மேகாவினால். என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ளவே சில கணம் எடுத்துக்கொண்டது சர்வாவிற்கு. எதுக்காக தட்டிவிட்ட மேகா? சர்வா கேட்க, அங்க பாருங்க என மேகா சுட்டிக்காட்டிய திசையில் பார்த்த சர்வா அதிர்ந்தான்.